மூன்றாவது கஷ்டப்படுறேன். மூன்றாவது ரெண்டோட நிக்கிறார்.
முதல் 7,50,000. என்ன அற்புதமப்பா, கையை தட்டி விடுங்க.
பாஸ்கர்.
7,50,000. ஆமா.
பாஸ்கர், முன்ன போ, முன்னு போ. அப்படியே.
9 லட்சம். ஆகா, அற்புதம், 9 லட்சம்.
இதெல்லாம் எல்லாம் கேக்குறேன். இந்த அமௌண்ட் ஹாஸ்பிட்டலே தரணும். இந்த அமௌண்ட் ஹாஸ்பிட்டலே தரணும்.
ஆகவே 9 லட்சம் அசைக்க முடியாத
ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணதான்.
லட்சம் கேட்டீங்களோ, அம்பாள் உங்களோட வருவாள் வீட்டுக்கு. ஆகவே 9 லட்சம் சித்திரப்பூரணியிலே தீர்த்தோற்சவத்திலே இந்த சாரி 9 லட்சம். இதை பெறுகிறவர்கள் இந்த அம்பாளுடைய தூண்கள் அழகு வரப்போகுது. ஆலய வர்ணப்பூச்சு வேலைகள் இன்னும் எல்லாரும் கேட்கிறார்கள் உலகம் முழுவதும். இலங்கையிலே, ஈழத்திலே, புங்குடுதீவிலே ஒரு சக்தி கூட போல இருப்பது கண்ணகி அம்பாளுடைய ஆலயம். மறக்க முடியாது யாராலும். ஆகவே இது வரலாற்று பதிவு. ஆமா, அந்த வகையில் 9 லட்சம். சரி, ஒருக்கா கூடி பார்ப்போம். முதலாவது தடவை 9 லட்சம். ஓட்டுகிறார் இங்கதான். சரி, இரண்டாவது தடவை 9 லட்சம். சாரி கொடுக்க போறோம். ஆகவே அன்பர்களே, கண்ணகை அம்பிகையினுடைய அடியவர்களே, மூன்றாவது தடவை சொல்லட்டா? அப்பாதான் சொல்ல வரும். ஆமா, மூன்றாவது தடவை 9 லட்சம். நன்றி. ஆமா, எங்களுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சாரியை பெற்றுக் கொள்பவருக்கு வழங்குவதற்காக ஐயா. நவரத்ன சிங்கம் புவிவேந்தன். இந்த பேரே அப்படித்தான், புவிவேந்தன். இந்த உலகத்துக்கு ஆட்சியாளர் புவிவேந்தன், புவியை ஆளுகின்ற அந்த வேந்தனுக்கு எங்களுடைய தலைவர் சாரியை தங்களுடைய பொற்கரத்தினாலே கொடுக்க இருக்கிறார். எங்களுடைய சாரி வழங்கப்பட இருக்கிறது. அன்பான தலைவர் அவர்களுக்கு அழைக்கிறோம். இந்த தாம்பாளத்தில் இருக்கிற பச்சை சாரி புவி தேவன், புவிவேந்தன், வேந்தன் வாழி, நினைவுகோள் நிலையமாக புவிவேந்தன் வாழி, நெடுமலை கண்ணகையினுடைய அன்பனாக புவிவேந்தன் வாழி, துறை தரும் சோதியாக புவிவேந்தன் வாழி வாழி, தொன்மையா கண்ணகையினுடைய பச்சைச்சாரி வாங்கின மன்னன் புவிவேந்தன் வாழி, இறையது ஆணையேற்று புவிவேந்தன் வாழி, இன்னும் பல சாரிகளை ஒவ்வொரு ஆண்டிலும் வாங்க வேணும் புவிவேந்தன் வாழி வாழி.